ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த திருச்செந்தூர் முருகன் சொல்வதை நம்பி கேட்டால் நிச்சயமாக சந்தோஷமாக தூங்குவாய், ஆனந்த கண்ணீரோடு தூங்குவாய், நன்றியோடு தூங்குவாய். ஏன்னா நாளை உனக்கு நல்ல திருப்பம் ஒன்று கிடைக்கப் போகிறது. எல்லா பக்கமும் சிக்கல்கள் இருப்பதாக உனக்கு தெரிகிறது. ஆனால் நீ ஒவ்வொன்றாக முடிக்க திட்டமிட்டால் நிச்சயமாக முடியும். உன்னால் முடியுமா என்று மலைக்காதே. நம்பினால் உன்னால் முடிக்க முடியும். நீ முதலில் திருச்செந்தூர் முருகனை நம்புகிறாயா? நம்புகிறாய் என்றால் உன்னை நம்புகிறேன் முருகா என்று பதிவிடு. அப்பா உங்களை நம்புகிறேன் என்று பதிவிடு. நம்பினால் தான் உன்னால் முடிக்க முடியும். இதற்கு முன்பு இதுபோல் பல முறை உனக்கு பின்வாங்க நேர்ந்தது. ஆனால் இப்போது நான் உன் கூட இருப்பது போல் தோன்றும். பின்வாங்காமல் கொஞ்சம் முயற்சித்துத்தான் பாரேன். கண்டிப்பாக எல்லாவற்றையும் மாற்றி அமைத்து தீர்ப்பதற்கான சக்தியை உனக்கு தந்து விடுவேனே. இந்த முறை நீ துணிவோடு செயல்படு, பின்வாங்காதே. உனக்குள் இப்போது ஏற்படும் மாற்றம்தான் உன் முன்னேற்றத்திற்கு உதவப் போகிறது. திருச்செந்தூர் முருகனின் அருளால் எதையும் துணிச்சலாக எதிர்கொண்டு வென்றுவிடு. நீ முதலில் நம்பு. திரும்ப திரும்ப அதைத்தான் சொல்வேன். முருகனையும் நம்பணும், உன்னையும் நம்பணும். நம்பினால் தான் வாழ்க்கை, நம்பிக்கைதான் வாழ்க்கை. உன் பலத்தை சோதிக்கும் அளவுக்கு கடினங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீ எடுத்து வைக்க வேண்டும். உனக்கு பக்கபலமாக திருச்செந்தூர் முருகன் இருப்பேன். வாழ்க்கையில் நீ கலங்கி நிற்கும் போதெல்லாம் நான் நேராக உன் முன் தோன்றி காப்பாற்ற வரமாட்டேன். ஆனால் அதனால் இந்த முருகனின் அருள் தூரம் போய்விடும் என்று நினைக்காதே. உனக்கு ஒரு ஆபத்து வந்தாலும், ஒரு துன்பம் வந்தாலும், ஒரு கஷ்டம் வந்தாலும் நான் உன்னை காப்பாற்றுவதற்காக என் பார்வையில் ஒரு உயிரை தேர்ந்தெடுத்து அந்த உயிரின் மூலம் உன்னிடம் வந்து சேர்வேன். அந்த உயிர் யார் என்னும் எண்ணத்தில் அலையக்கூடாது, உன்னுடைய மனதை அலைக்கழிக்கக்கூடாது. ஏன்னா என் அருள் பல வழிகளில் வெளிப்படும். சில நேரங்களில் அது ஒரு சிறிய உதவியாகவும், சில நேரங்களில் ஆறுதல் சொல்லும் வார்த்தையாகவும், சில நேரங்களில் ஒருவரின் பாசமாகவும் தோன்றும். ஆனால் நினைவில் வச்சிக்கோ தங்கமே, அந்த எல்லா நிமிடங்களிலும் உன் திருச்செந்தூர் முருகன் உன் பக்கம் மட்டும்தான் இருப்பேன்.
இரவு நேரத்தில் நீ தனியாக கண்ணீர் சிந்துவதை நான் பார்த்து விட்டேன். உனது இந்த காரணத்திற்கு, உன்னுடைய இந்த கண்ணீருக்கு என்ன காரணம் என்று எனக்கு தெரியும். இதை பார்த்து என் மனம் வாடிக்கொண்டிருக்கிறது. உன் கண்ணீரை நான் ஆனந்த கண்ணீராக மாற்றித் தருவேன். இந்த வார்த்தை உன் அப்பா முருகனின் வார்த்தை. என்னை நம்பு தங்கமே. என்னையும் நம்பணும், உன்னையும் நம்பணும். நம்பிவிடுகிறேன் முருகா என்று மட்டும் பதிவிடு. நாளை நல்லதொரு திருப்பம் ஒன்றை உனக்கு ஏற்படச் செய்வேன். துணிச்சல் என்பது பயமில்லாத நிலை அல்ல. பயத்துடன் கூடிய முன்னேறும் மனநிலைதான் உண்மையான தைரியம். உனக்கு உண்மையான தைரியம் இருக்கணும். உன் மனதிற்கு இப்போது அன்பு காட்ட ஒருவர் தேவை. உன் மனதை புரிந்து கொண்டு உன்னிடம் அன்பாய் அக்கறையாக பேச உன்னிடத்தில் யாரும் இல்லை. என்னதான் உன் மனதை ஏதாவது ஒரு வேலையில் ஈடுபடுத்தினாலும் உன் மனம் இப்படி அன்பற்ற வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. உன் மனதை உன்னை சுற்றி உள்ளவர்கள் புரிந்து கொள்ள நான் செய்வேன். நீ உன் வேதனையை என்னிடம் சொல்லி புலம்புகிறாய், நான் பார்த்து கொள்கிறேன். நான் நிச்சயமாக அனைத்தையும் மாற்றித் தருகிறேன். உன் மனபாரங்கள் குறைந்து நீ நிச்சயமாக மகிழ்வாய். கவலையே படாதே. திரும்பவும் சொல்கிறேன், அதுவும் வருத்தத்தோடு சொல்கிறேன். இரவு தூக்கம் இல்லாமல் எதையோ சிந்தித்து கொண்டு அதிகாலையில் அதிக மன அழுத்தத்தோடு கண் விழித்து மகிழ்ச்சி இல்லாத வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு இன்று இரவிலிருந்து விடிவு காலம் பிறக்கப் போகிறது. திருச்செந்தூர் முருகன் அருளால் உன் வாழ்க்கையை உனக்கு பிடித்த வண்ணம் மாற்றப் போகிறேன். என்னை நம்பினால் நிச்சயமாக நல்லதொரு திருப்பம் நிச்சயமாக கிடைக்கும். நம்புகிறாய் தானே தங்கமே? ஒன்று மட்டும் ஞாபகத்தில் வச்சிக்கோ, உனக்காக நான் நிறைய மாற்றத்தை தந்திருக்கிறேன். ஆனால் தோற்று போய்விட்டோம் என்று மனதில் நினைத்து விட்டாயே. மனதின் போராட்டத்திலிருந்து உன்னை விடுவித்துக் கொள்வதுதான் மிகப்பெரிய சுதந்திரம். ஏனென்றால் உனக்கு நீயே மிகப்பெரிய சுமை என்பதை இங்கு வசதியாக மறந்து விடுகிறாய். கவலையே படாதே, கவலைப்படாதே. உனக்கு நான் இருக்கிறேன். நிச்சயமாக இழந்ததை மீட்டுத் தருவேன் உனக்கு. நியாயமான முறையில் நீ சம்பாதித்த அனைத்தையும் இழந்திருந்தாலும் அவை அனைத்தையும் திருப்பித் தரக்கூடிய அற்புதமான மந்திரத்தையும் உனக்கு நான் தருவேன். எந்த நேரத்தில் தர வேண்டுமோ அதை தருவேன். அந்த நேரத்தில் என்னை மனதார நினைத்து கூறினால் உன் வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத அற்புதமான நிகழ்வுகள் நடக்கும். நான் நடத்தி காண்பிக்கிறேன். அதற்கென்று ஒரு நேரம் வரும். நீ எப்போது வேண்டுமானாலும் வழிபடலாம். எனக்கு கால நேரமெல்லாம் இல்லை. நீ என்னை அழைக்கும்போது நான் அங்கே இருப்பேன். உனக்கு பிடித்த மாதிரி பூஜை செஞ்சுக்கோ. எனக்கென்று எந்த விதமான விதிமுறையும் அல்ல தங்கமே. கவலையே படாதே. நான் உன்னில் இருக்கிறேன். உன்னிடத்திலும் மனம் தூய்மையாக இருக்கிறது. அதனால் தான் என் பிள்ளை என்கிறேன். நாளை காலை உன் வீட்டிற்கு யாராவது வந்தால் அவர்களுக்கு தண்ணீர் கொடுக்கும் பொழுது ஒரு செம்பு நிறைய எப்போதும் கொடு. நிச்சயம் அவர்கள் அதை முழுவதுமாக குடிக்க மாட்டார்கள். மீதமான தண்ணீர் அவர்கள் இருக்கும் வரை அங்கேயே இருக்கட்டும். அவர்கள் சென்றவுடன் அந்த தண்ணீரை எடுத்து வீட்டிற்கு வெளியே கால்படாத இடத்தில் அல்லது செடியில் ஊற்றிவிடு. நாளை நடக்கும். இதனால் உன் வீட்டிற்கு வந்து சென்றவர்களின் எதிர்மறை ஆற்றல்கள், கண் திருஷ்டிகள் உன்னை தாக்காது. கண் திருஷ்டி உனக்கு அதிகமாகவே இருக்கிறது. நான் சொல்வதை மட்டும் செய். நிச்சயமாக உன் வேண்டுதல் நிறைவேறும். நம்ப முடியாத அதிசய நிகழ்வு நடக்கும். உன் செல்வாக்கு, பணவரவு பல மடங்கு உயரும். இதை கேட்டு முடிந்ததும் ஓம் சரவணபவ மந்திரத்தை ஓம் சரவணபவ என்று 3 முறை பதிவிடு. நிச்சயம் நல்லதொரு திருப்பம் கிடைக்கும். உன் நீண்ட நாள் கனவு நாளை நிறைவேறிவிடும். நாளைய நாள் இனிய நாளாக அமையும். நீ நன்றாக இருப்பாய். உன் வாழ்க்கையில் வெற்றி அடைவாய். வாழ்க்கையில் எதை இழந்தாலும் பரவாயில்லை, நம்பிக்கையை மட்டும் இழந்துவிடக்கூடாது. ஓம் முருகா போற்றி போற்றி.